பத்திரிகைகள் சிலுக்கின் புகழுக்கு எப்பொழுதுமே தனி காரணமாகவே விளங்கின. ஆனால் சிலுக்கு பத்திரிகைகளிடம் மிகவும் கடுமையாகவே நடந்து கொண்டார். 1962 ஆரம்பத்திலேயே சிலுக்கையும் டைரக்டர் எஸ்.ஏ. சந்திரசேகரையும் இணைத்து பத்திரிகைகளில் கிசுகிசுக்கள் வந்தன. போட்டதுதான் போட்டார்கள். யாராவது கல்யாணமாகாத நபருடன் என்னை இணைத்து கிசுகிசு எழுதக்கூடாதா? டைரக்டர் சந்திரசேகர் கல்யாணமாகி குழந்தை குட்டிகளுடன் இருக்கிறவர் என்று குமுதத்தில் பேட்டியளித்தார் சிலுக்கு. அதே சமயத்தில் சிலுக்குடன் எல்லா இடங்களுக்கும் நிழல் போல தொடரும் ஒரு தாடிக்கார நபர் பற்றியும் கிசுகிசு செய்திகள் தீவிரமாக வரத் தொடங்கின. பேட்டின்னு வந்து கேட்பானுங்க, நாம் சொல்கிறத எழுதுறது கிடையாது, அவன் அவன் மனசில் தோன்றதை எழுதிக்குவான், அப்புறம் எதுக்கு நம்மக்கிட்ட இன்டர்வியூன்னு வரானுங்க என்று தான் சிலுக்கு பத்திரிகையாளர்கள் குறித்து வழக்கமாக கமெண்ட் அடிப்பார். அப்போது எல்லா கலைஞர்களுக்கும் ஆல் இந்தியா ரேடியோ விவித பாரதி வர்த்தக ஒலிபரப்பு மீது தனி மரியாதை இருந்தது. அதன் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் நட்சத்திரங்களிடம் வம்பு தும்பாக எல்லாம் கேள்விகள் கேட்க மாட்டார்கள். விரும்பிய வண்ணம் பேசி மகிழலாம். தனியார் எஃப்எம் சேனல்கள் பிறந்திராத காலம். விவித பாரதிக்கு ஏகப்பட்ட ரசிகர்களும் உண்டு. விவித பாரதியின் சிறப்பு தேன்கிண்ணம் வளரும் கலைஞர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அன்று இருந்தது. இரவு 7:45 மணி முதல் 9:15 மணி வரையில் பிரபலமான இளம் நடிகர் நடிகையர்களின் குரலை கேட்க குடும்பம் குடும்பமாக சாப்பிடாமல் கூட காத்து கிடந்தார்கள் ரசிகர்கள். சிலுக்கு பங்கு கொண்ட சிறப்பு தேன்கிண்ணம் நிகழ்ச்சி 1967இல் யுகாதி பண்டிகை அன்று வானொலியில் ஒலிபரப்பு ஆனது. சிறப்பு தேன்கிண்ணம் வழங்க 3 மாதங்களுக்கு முன்பே சிலுக்கிடம் ஒப்புதல் பெறப்பட்டது. தனது சிறப்பு தேன்கிண்ணம் சிறப்பாக வர வேண்டும் என்று சிலுக்கு 3 மாதங்களுக்கும் மேலாக தன்னை தயார் செய்தார். 1.25 மணி நேரத்தில் ஒளிபரப்புவதற்கு சிலுக்கு 45 சினிமா பாடல்களை தேர்வு செய்திருந்தார். தனக்கு முன்பு சிறப்பு தேன்கிண்ணம் வழங்கிய காமெடி நடிகர் செந்தில் எப்படியெல்லாம் நிகழ்ச்சியை வழங்கினார் என்று அந்த ஸ்கிரிப்டை வாங்கி பார்த்தார்.
சிலுக்கின் சிறப்பு தேன்கிண்ணம் தயாரித்த இளைஞரை சிலுக்கு மிகவும் மரியாதையாகவே நடத்தினார். சிறப்பு தேன்கிண்ணம் குறித்து தனது சந்தேகங்களை அவர் வீட்டுக்கே கூட ஃபோன் போட்டு கேட்டார். அந்த இளைஞருக்கும் இன்ப அதிர்ச்சி. நம் வீட்டு ஃபோனில் சிலுக்கின் குரலா என்று அந்த இளைஞரால் நம்பவே முடியவில்லை. ஒரு முறை இப்படி ஃபோனில் சிலுக்கும் இளைஞரும் சிறப்பு தேன்கிண்ணம் குறித்து பேசியபோது அங்கிருந்த வானொலி அதிகாரி ஒருவர் இளைஞரை கோபித்து கொண்டார். என்ன புதுசாவா சிறப்பு தேன்கிண்ணம் செய்கிறீங்க? விவித பாரதியில் எத்தனையோ போயாச்சே. அந்த அதிகாரியின் வார்த்தைகள் மறுமுனையில் இருந்த சிலுக்குக்கும் கேட்டது. சிலுக்கு அந்த இளைஞரை சமாதானம் செய்தார். அவங்களுக்கு எத்தனையோ ப்ரோக்ராமில் இது ஒன்று, எனக்கு இது ஸ்பெஷல் ப்ரோக்ராம், இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும். ஒரு விடுமுறை நாளில் இந்த நிகழ்ச்சியின் ஒளிப்பதிவுக்காக சென்னை வானொலி நிலையத்திற்கு சென்றார் சிலுக்கு. பாடல்களுக்கு இடையே பேசுவதற்காக தன் கைப்படவே தெலுங்கில் 15 பக்கங்களை எழுதி கொண்டு சென்றிருந்தார் சிலுக்கு. யுகாதி அன்று ஒளிபரப்புவதற்காக அன்று ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. தனது திரையுலக அனுபவங்களை, ஆசைகளை வானொலி நேயர்களிடம் சந்தோஷமாக பகிர்ந்து கொண்டார் சிலுக்கு. எஸ் ஜானகியின் ரசிகை நான் என்று தன் முதல் பாடலாக சிங்கார வேலனே தேவா என்ற பாடலை ஒளிபரப்பச் சொன்னார். மூன்றாம் பிறை பொன்மேனி உருகுதே பாடலுக்காக மிக குறைந்த ஆடைகளுடன் ஊட்டியின் பனி சிதறல்களுக்கு நடுவே வெறும் காலுடன் ஆடிய கஷ்டத்தை சொன்னார். ஏண்டா நடிக்க வந்தோம், விட்டு விட்டு ஓடி போயிடலாம்னு அழுதுட்டேன். ஆனால் பொன்மேனி உருகுதே பாடலுக்கு தியேட்டரில் கிடைச்ச ரெஸ்பான்ஸை பார்த்தேன். அதனால் நிறைய படங்கள் எனக்கு வந்தது. அப்போ சினிமாவில் நடிக்கிறத பெருமையாக நினைச்சேன் என்று அந்த பாடலை ஒளிபரப்பச் சொன்னார். பிறகு எனக்கு பாக்யராஜ் படத்தில் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நடிப்பேன் என்று தன் ஆசையை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சிக்காக சிலுக்குக்கு வானொலி வழங்கிய சம்பளம் 150 ரூபாய். நான் எழுதி எழுதி கிழிச்சு போட்ட பேப்பர்களுக்கே 150 ரூபாய் ஆகியிருக்கும். ரூபாய்க்காக நான் இங்கு வரல. விவித பாரதி எனக்கு பிடிக்கும், அது ரொம்ப பாப்புலர், அதில் ப்ரோக்ராம் பண்ணணும்னு தான் எனக்கு ஆசை. நான் மற்றவங்க மாதிரி எல்லாம் கிடையாது. வெளியில் என்னை பற்றி சில பேர் சில மாதிரி சொல்லுவாங்க, நான் அப்படியெல்லாம் கிடையாது, ஜென்டில் உமன் என்றார் சிலுக்கு. தனக்காக ஒளிப்பதிவு முடிந்ததும் விவித பாரதி உங்கள் விருப்பம் எப்படி ஒளிபரப்பு ஆகிறது என்று கூடவே இருந்து கேட்டார். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் சென்னை வானொலியில் தன் நேரத்தை செலவிட்டார். தனது நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்த இளைஞருக்கு ஃபோன் செய்து, நீங்கள் ஏன் எனக்கு சுபா காஞ்சலு சொல்லவே இல்லை என்று குழந்தை மாதிரி கேட்டார். அந்த இளைஞருக்கு சுபா காஞ்சலு என்றால் யுகாதி தெலுங்கு புத்தாண்டு நல்வாழ்த்து என்று பிறகுதான் புரிந்தது. அந்த இளைஞரிடம் இருந்து சுபா காஞ்சலு பெற்ற பிறகே போனை வைத்தார் சிலுக்கு. சிலுக்கின் வரலாறு தொடரும்.